என்னங்க, நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்ச கலர் ஷிஃபான் சாரி. என்ன பதிலே பேச மாட்டேங்கிறீங்க? இந்த கலர் பிடிக்கலையா? வேணும்னா வேற புடவை கட்டிக்கிட்டுமா? என்ன நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க சைலண்டா இருக்கீங்க? ம். என்னடா இவ சாயங்காலம் அவ்வளோ சண்டை போட்டோம், இப்ப தலை நிறைய பூ வச்சுண்டு நல்லா அலங்கரிச்சிட்டு வந்து நிக்கிறாளேன்னு பாக்குறீங்களா? நீங்க தானே சொன்னீங்க பெட்ரூம்குள்ள வரும்போது எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு சிரிச்ச முகத்தோட வரணும்னு. ஏன்னா உங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், என்னோட ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு ரெண்டாம் பட்சம் தானே, அதுக்கு தான் இப்படி.
நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற.
நீங்க சொன்னதானே நான் செஞ்சேன், அதுக்கு பேர் இன்சல்ட்டா? என்னங்க?
ஏன்டா அப்படி தலையை பிடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்க? தலையை வலிக்கிறதா? நான் வேணா சூடா காப்பி போட்டு தட்டுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், என்ன தனியா விடுங்க, அது போதும்.
ஏண்டா இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? தலைய புடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தியே, தலைய வலிக்கிறதா சூடா காப்பி போட்டு தட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறானே. இப்ப உன்னோட நிம்மதிய யாரு கெடுத்துட்டா? சும்மா இருங்கோ. எல்லாத்தையும் பொறுத்துண்டு எதையும் பேசாம போறதுனாலதான் இந்த ஆத்துல என்னென்னமோ நடக்கிறது. படுத்துக்கிறதுக்கு பெட்ரூமுக்கு போனவன் வெளியே ஏன் வரணும்? ஏன் இப்படி தன்னந்தனியா தலைய புடிச்சுட்டு உக்காரணும்? உள்ள என்னமோ நடந்திருக்கு. அவ ஏதோ சொல்லி.
போதும், நிறுத்துமா. அவளும் ஒரு பொண்ணு தானே, ஏன் தொட்டதுக்கெல்லாம் குறை கண்டுபிடிக்கிற? இப்ப என்ன, நாங்க உட்கார கூடாதா? சொல்லுங்க, எந்திரிச்சு போயிடுறேன். ஏன் தொட்டதுக்கெல்லாம் கோத கோதன்னு அவன் மேல குறை சொல்லிட்டே இருக்க?
ஏண்டி அவனை தொல்லை பண்ற? அவனை கொஞ்சம் தனியா இருக்க விட. சரி சரி, வா வா.
கோமா? அட, ரொம்ப தான் கோச்சுக்காதீங்க, நேரமாது வாங்கோ.
நான் வரல, நீ போ.
சரி சரி, உள்ள வாங்கோ. நேக்கு தூக்கம் கண்ணை சொக்குது.
ஏய், உனக்கு கண்ணு தான் சொல்றது, எனக்கு தலையை சொல்றது. ஏன் ஆளாளுக்கு என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க? போ, படு தூங்கு போ. சொல்றேன்ல, போய் தூங்கு போ.
அம்மா, பாட்டி, அம்மா, நான் கிளம்புறேன் காலேஜுக்கு.
எங்க கிளம்பிட்ட? நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியும். காலேஜ் வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம், உள்ள போ.
என்னம்மா நீயும் அப்பா மாதிரி பேசுற? நான் நிஜமா காலேஜுக்கு தாம்மா போறேன்.
எல்லாம் அப்பா வந்த உடனே பேசிக்கலாம், நீ உள்ள போ.
அப்போ நீயும் என்ன நம்பல அப்படித்தானே?
ஆமா, அப்படிதான் வச்சுக்கோ.
உனக்கு அப்பா எவ்வளவோ தேவலமா, அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்றத பட்டு பட்டுன்னு போட்டு உடைச்சிருவார். ஆனா நீ எப்போ எப்படி நடந்து பண்றது புரியவே மாட்டேங்கிறது.
இப்போ உனக்கு இதெல்லாம் புரியாதுடி, ஆனா ஒரு நாள் இது புரியும். நீ நினைச்சது எதுவும் நடக்காம ஒரு நாள் மூலையில உட்காந்துட்டு அந்த கண்ணனை நினைச்சு அழுவ பாரு, அப்ப புரியும். அம்மா அன்னைக்கே சொன்னாலே இந்த மரமண்டைக்கு புரியாம போயிடுத்தேன்னு.
ஏமா சாபம் விடுறியா?
இது சாபம் இல்லடி, உண்மை. இதுதான் நிஜம். ஏதோ ஒரு நிழல நிஜம்னு நம்பிண்டு துரத்திண்டே இருக்க பாரு, அது உண்மை இல்ல. நான் சொல்றதா நடக்க போறதுன்னு சொல்றேன்.
எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுண்டு? நான் காலேஜுக்கு போகணும். என்ன சொல்ற?
அதான் சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னடி அலமேலு, காலேஜ் தானே போறேங்கிற, அனுப்பி வையேன்.
என்னம்மா நீங்க புரிஞ்சுக்காம பேசுற? இவ வெளியே போற நேரத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இவ அப்பாக்கு யார் பதில் சொல்றது?
அப்படி என்ன ஆயிடும்? நான் என்ன இப்பவே கண்ணனோட ஓடி போயிடுவேனா?
பாத்தியா, இதான் எனக்கு பிடிக்கிறது கிடையாது. ஏதாவது சொன்னா வெடுக்கு வெடுக்குன்னு பதில் பேசுறா.
பாட்டி, காலேஜ்ல என் பாடம் எல்லாம் போயின்னு இருக்கு. நான் எத்தனை நாளைக்கு தான் இந்த ஆத்துல ஒத்த குரங்காட்டமா உட்காந்துட்டு இருக்கிறது? நான் நிஜமாவே காலேஜுக்கு தான் பாட்டி போறேன்.
ஆமாண்டி அலமேலு, இவ்வளவு தூரம் சொல்றா, இன்னுமா நம்பாம இருக்க? அனுப்பி வையேன்.
இவளையாமா நம்பி அனுப்ப சொல்ற? அப்படியே அனுப்பி வச்சாலும் இவ காலேஜுக்கு தான் போறான்னு என்ன நிச்சயம்? சரி, அத கூட விட்டுடுவோம். திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி ருக்கு எங்கன்னு கேட்டா நீ பதில் சொல்வியா?
முடியாதுல்ல, அதுக்கு தான் அனுப்ப மாட்டேங்கிறேன். சரிம்மா, உனக்காக வேணா அனுப்பி வைக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். இவ இனிமே கண்ணனை நினைக்க மாட்டேன், பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இவ தாராளமா எங்க வேணா போட்டோம்.
நான் காலேஜுக்கே போகல.
பாருமா, எத்தனை தரம் படிச்சு படிச்சு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. ஏமா இவளுக்கு புரியவே மாட்டேங்கிறது? அந்த கண்ணனையே நினைச்சு நினைச்சு தன்னையே அழிச்சுண்டு நம்மளையும் சாகடிக்கிறா.
லெஃப்டில் கட் பண்ணி வந்திருக்கல, கரெக்ட். அதே லைனில் வந்தேன்னாக்கா லெஃப்ட் சைடில் 4வது ஹவுஸு, வாசலில் பிளாக் கேட் போட்டிருக்கோம். ஓகே.
Hello sir.
வாம்மா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருந்தா நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துருப்பேனே, இத்தனை சிரமப்பட்டு வரணுமா?
இல்ல சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும், அதுக்காக தான் வீடு தேடி வந்தேன்.
சரி, உள்ள வா. வாம்மா, உட்காரு. என்ன சாப்பிட்ற
எதுவும் வேண்டாம் சார்.
சொல்லு, என்ன விஷயம்?
நேற்று ஹாஸ்பிட்டல்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு வார்ட் பாயை பார்க்க அவரோட பிரெக்னன்ட் ஒய்ஃப் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் கண்ணப்பன் அங்கிள் நீங்க சூர்யாவான்னு கேட்டிருக்காரு. அப்புறம் ஒரு நோயாளி நெருப்பு எடுத்துட்டு ஓடி வரவும் அதை பார்த்து அவர் ரொம்பவே ஆவேசப்பட்டுட்டாரு. அப்புறம் அவரை அடக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம். சோ நெருப்புக்கும் கண்ணப்பன் அங்கிளோட இறந்த கால வாழ்க்கைக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு. நெருப்பை பார்த்து ரியாக்ட் பண்றவரு கும்பகோணத்துல அவர் வாழ்ந்த சூழலை பார்த்தா நிச்சயமா ஏதாவது சேஞ்ச் தெரியும் நான் நம்புறேன். நிச்சயமா கியூர் ஆக வாய்ப்பு இருக்கு.
அப்போது தாராளமாக கும்பகோணத்துக்கு அழைச்சிட்டு போகலாமே.
இல்ல, கண்ணப்பன் அங்கிளுக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமோன்னு டாக்டர் முரளி பயப்படுறாரு.
நானும் கூட வரேம்மா. நான் கூட இருந்தால் கண்ணப்பா அமைதியாக இருப்பான்.
அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்ட்டும் பெர்மிஷன் தரணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. கண்ணப்பன் அங்கிளோட கார்டியன் நீங்க தானே? நீங்க தானே அவரை அட்மிட் பண்ணது?
ஆமாம்,
நீங்க அங்கிளை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு நாம கும்பகோணத்துக்கு அழைச்சிட்டு போலாம்.
தாராளமாக செய்வோம்.
அவசரப்பட வேண்டாம். பெர்மிஷன் கிடைக்காத பட்சத்துல அது செய்வோம். இல்லைன்னா அவங்க ஹெல்ப் நமக்கு கிடைக்காம போயிடும்.
நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிறேம்மா.
நீங்க நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர் முரளி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுங்க.
நாளைக்கு காலம்புற முதல் வேலை அதான்.
அப்ப நான் கிளம்புறேன் சார்.
வந்து ஒன்றும் சாப்பிடாம போறியே.
கண்ணப்பன் அங்கிள் கியூர் ஆகி வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம். நான் வரேன்.
சரி.
என்ன? யார் இது?
கண்ணப்பனோட ஹாஸ்பிட்டலுக்கு புதுசாக வந்திருக்கிற டாக்டர், ரொம்ப நல்லவங்க. கண்ணப்பனை கும்பகோணத்துக்கு கூட்டின்னு போனால் க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறா.
ஓஹோ,
அவனை தனியாக அழைச்சின்னு போனால் ஏதாவது சிக்கல் வரும்னு பயப்படுறா. அதான் நானும் கூட வரேன்னு சொன்னேன்.
போயிட்டு வாங்கோ. கண்ணனை வேணாலும் அழைச்சிட்டு போங்கோ.
அவன் வேண்டாம், இங்கே கடை பார்த்துக்க ஆள் வேணுமே.
எப்ப போறேள்?
ஹாஸ்பிட்டலில் போய் பேசிட்டு தான் முடிவு பண்ணணும்.
ஆ ஆ கண்ணப்பனை பத்தி பேசினதும் நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். நம்ம கோதைய ஆடிக்கு அழைக்கணும். போலாமா?
போகலாம்.
புறப்படுங்கோ.
இப்போவே வா, எனக்கு தலையை வலிக்கிறதுரே. காஃபி சாப்பிட்டு அப்புறம் போகலாம். அதுக்குள்ளே மாப்பிள்ளை இருக்காரான்னு ஃபோனில் விசாரிச்சுப்போம். போ, காஃபி எடுத்துன்னு வா.
இட்லிக்கு சாம்பார் நல்ல காம்பினேஷன்ல. கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க ஃபேமஸ் மெனு இட்லி சாம்பார். நானும் எங்க அப்பாவும் ஒரு முறை போய் சாப்பிட்டுருக்கோம். நானும் எத்தனையோ ஹோட்டல்ல சாப்பிட்டு பார்த்துட்டேன். அந்த டேஸ்ட் கேக்குள்ள சான்ஸே இல்ல. இன்னும் கொஞ்சம் சாம்பார் விட்டுமா?
வேண்டாம்,
அப்பாடா, ஒரு வார்த்தை பேசிட்டேலே, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ராத்திரி நல்லா தூங்குனேலா? எனக்கு தான் தூக்கமே இல்ல. எழுந்து உட்காந்துண்டு உங்களையே பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? ச்சே, மனுஷனுக்கு ஏன் தான் கோவம் வருதோ? தேவையில்லாம கோவப்படுறது, அப்புறம் அதையே நினைச்சுண்டு தவிக்கிறது, இதெல்லாம் சுத்த மடத்தனம் இல்ல? ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன். ஒரு பெரிய ஆறு, அந்த ஆறு முழுக்க வெள்ளம். அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு பாறை, அதுல நான் மட்டும் தனியா உட்காண்டிருக்கேன். அந்த பக்கமா ஒரு படகு போறது, அதுல நீங்க, உங்க அப்பா அம்மா எல்லாரும் சந்தோஷமா பேச சிரிச்சுண்டே போறேள். நான் அழுதுண்டே உங்களை கூப்பிடுறேன், நீங்க பாட்டுக்கு காதுல வாங்காத மாதிரி போயிட்டே இருக்கேள். நேக்கு அழுகழுகையே வந்தது, அப்படியே பாஞ்சு தண்ணில விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் சுத்தமா தூக்கம் போயிடுத்து. எழுந்து உட்காந்துண்ட. ஏன்னா ராத்திரியில கண்ட கனவு பலிக்காது தானே? என்ன பதிலே பேச மாட்டேங்கிறீங்க? நேத்து நடந்தது நேத்தியோட போகட்டும், இன்னும் அதே நினைச்சுட்டு கோவப்பட்டு இருக்கணுமா? சொல்லுங்க. பேச மாட்டேலா?
பேசலாம். அர்த்தமா ஏதாவது பேசினா திருப்பி பேசலாம்.
ஹலோ,
யாரு கோதையா? நான் தாம்மா.
சொல்லுங்கப்பா.
மாப்பிள்ளை இருக்காரா?
இருக்காருப்பா, சாப்பிட்டுட்டு இருக்காரு. கூப்பிடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், ஆடி வருது இல்லையா, அதுக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் ஆற்றுக்கு அழைக்கணும். மாப்பிள்ளை இருப்பார் இல்லையோ?
இருப்பாருப்பா.
சரிம்மா, நானும் அம்மாவும் ஆடி கழிக்கிறதுக்காக அங்கே வரோம். சீக்கிரமே வந்துடுவோம், சரியா?
சரிப்பா. அப்பா பேசினாரு, உங்களையும் என்னையும் ஆடி கழிக்கணுமா, அம்மா அப்பாவும் புறப்பட்டு வராங்க, நீங்க இருப்பேலான்னு கேட்டாங்க, இருப்பேன்னு சொல்லிட்டேன்.
யாரை கேட்டு சொன்ன? இப்படி திடீர்னு வரேன்னு சொன்னா? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அர்ஜென்ட்டா வெளியே போகணும்.
எங்க என்னை பார்த்து சொல்லுங்க, நிஜமா வேலை இருக்கா?
ஆமா.
இல்ல நீங்க போய் சொல்றீங்க. இன்னும் உங்களுக்கு என் மேல இருக்கிற கோவம் தீரல. என் மேல இருக்கிற கோவத்தை எங்க ஆத்த மனுஷன் மேல காமிக்கிறீங்க, அப்படிதானே?
இதோ பாரு ருக்கு, கண்ணனுக்கும் ராதிகாவுக்கும் இடையில எதுவுமே இல்லைன்னா அவங்க எதுக்கா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கணும்? ராதிகா என்னடானா மொட்டை மாடில நின்னுட்டு செல்போன்ல பேசிட்டு இருக்கா. கண்ணன் என்னடானா பைக்ல வரும்போது பேசிட்டு இருக்காரு. இதுக்கு மேலயும் நீ கண்ணனை நினைச்சிட்டு இருந்தனா முட்டாள்தனம்.
நீ பாத்தியா?
எத்தனை தடவை தான் சொல்றது, என்னோட இந்த ரெண்டு கண்ணால பார்த்தேன். இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படி யோசிச்சுட்டு இருப்ப? ஏதாவது சொல்லு ருக்கு.
இனிமே பொறுமையா இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. இந்த சாம பேத தான தண்ட முறைகளெல்லாம் விட்டுற வேண்டியதுதான்.
என்ன பண்ண போற?
அந்த ராதிகாவை நேரடியா பார்த்து பேச போறேன்.
ராதிகா கிட்டயா?
ஆமா, இப்ப என்ன, அவங்க ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையே? இதான் கரெக்டான டைம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒட்டுதல் வரத்துக்கு முன்னாடியே கண்ணனோட மனசை மாத்திடலான்னு பார்த்தேன். ஆனா இப்போ அது முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே வேற வழி இல்ல, அவகிட்டயே டைரக்டா பேசுற வேண்டியதுதான்.
ராதிகா கிட்ட எங்க எப்படி பேச போற
அதாண்டி எனக்கும் தெரியல. சீதா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
சொல்லு.
அந்த ராதிகாவை நீ எப்படியாவது உன் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோ.
ஆக்கிட்டு
அவளை ஒரு நாள் கேஷுவலா உங்க வீட்டுக்கு கூப்பிடு. அவ உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்ன உடனே முன்னாடியே ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு. நான் அங்க வந்து டைரக்டா அவகிட்ட பேசிக்கிறேன்.
இதெல்லாம் நடக்கிற விஷயமா?
நீ மனசு வச்சா கண்டிப்பா நடக்கும் சீதா.
வாங்கம்மா, வாங்கப்பா.
கோத,
ம். ஏம்மா கோதை, மாப்பிள்ளை இல்லை?
அவசரமா ஏதோ வேலைன்னு வெளியே போனாருப்பா.
நாங்கள் வரோங்கிற தகவலை சொன்னேன் இல்லையோ?
சொன்னேன்ப்பா, அவரும் இருக்கேன்னு தான் சொன்னாரு. திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, ரொம்ப அர்ஜென்ட்னு கிளம்பி போயிட்டாருப்பா.
உன் மாமனார் மாமியார் எங்க? அவாளையும் காணோம்.
அவங்க காலம்பரே தெரிஞ்சவங்க வீட்டு விசேஷம்னு கிளம்பி போயிட்டாங்க. இப்ப வர நேரம்தான், வந்துருவா. நீங்க உட்காருங்கப்பா. அப்பா, நான் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
கோத, ஏன் என்னமோ மாதிரி இருக்க?
இல்லையே, நன்னா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத, முகமே வாடி கிடக்கு, என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரி இருக்க. என்னாச்சு? உன் மாமியார் ஏதாவது சொன்னாளா? நீயும் மாப்பிள்ளையும் சண்டை போட்டேளா? சொல்லுடி, உனக்கு மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
நேக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. பிரச்சனையெல்லாம் என் மாமியாரால தான்.